ஸோ ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இது பார்ட் த்ரீ வீடியோ. ஃபஸ்ட் ரெண்டு பார்ட் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. ஸோ லாஸ்ட் வீடியோட எண்டில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த கார்ஸ்லாம் எப்படி ஃபஸ்ட் ஃப்ளோரில் வருது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ வாங்க அது எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். ஸோ இதுதான் மக்களே அதோட வே.
ஸோ.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது கேட் மாதிரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது கீழே இருக்க அந்த பிளாக் கலர் இது மேலே கார் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஹைட்ராலிக் ப்ரெஷர் மூலிமா அது மேலே கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. இப்படி தான் அது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வருது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான். பின்னாடி இருக்க அந்த பேனரில் வந்து இது ரோல்ஸ் ராய்ஸோட கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து கார் வந்து செகண்டரியாக தான் பிடிக்கும். ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ஒரு சிம்பிள் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வண்டி செக்ஷன் இருந்துச்சு. வண்டியில் வந்து எம்ஐடி இருந்துச்சு, டிவிஎஸ் இருந்துச்சு, கைனடிக் ஹோண்டா இருந்துச்சு, பழைய ஸ்கூட்டர் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வண்டி லைன்லாம் இருந்துச்சு. ஸோ வந்து இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வண்டி நேம் வந்து எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து எம்ஐடி வந்து எவ்வளோ பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஒரு எம்ஐடி இருந்துச்சு, நான் வந்து அதை ஓட்டி பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போகிறவே. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் போயிட்டு அங்கே என்னென்ன கார்லாம் இருந்துச்சு, வேறு என்னென்ன வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So until then, bye.